இளையோர் சமுதாயம் சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறது என்று மனவேதனைகளை தட்டி கேட்க தன்மான தலைவர், இளைஞர்களின் எழுச்சி நாயகர் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்துவிட்டார். சமூக நீதி என்ற பெயரில் சாதிக்கொரு நீதியை கூறுபோட்டு வியாபாரம் செய்யும் திராவிட கூட்டத்தை தோலுரிக்க மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ வந்துவிட்டார். ஊமை ஜனங்களின் உரிமை குரலாய் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளை தட்டி கேட்க தன்மான தலைவர், இளைஞர்களின் எழுச்சி நாயகர், மேனாள் நடுவண் நலவாழ்வுத்துறை அமைச்சர் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஓசூர் மாநகர மக்களுடைய குறைகளையும் வேதனைகளையும் கேட்க இதோ வந்து கொண்டிருக்கிறார்.
இதோ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஓசூர் பகுதியிலே உங்கள் மத்தியிலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ வருகை தந்து நடைபயணத்துடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் ஓசூரிலே இதோ உங்கள் பகுதியிலே வருகை தந்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், இளைஞருடைய எழுச்சி நாயகன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 100 நாள் நடைபயணத்தினுடைய தொடர்ச்சியாக இதோ இன்றைய தினம் ஓசூர் பகுதியிலே உங்கள் மத்தியிலே அன்பிற்கினிய பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் மத்தியிலே இன்றைய தினம் இதோ இங்கே வருகை தந்து 100 நாள் நடைபயணத்தினுடைய தொடர்ச்சியாக இதோ உங்களிடத்திலே வருகை தந்து நடைபயணம் மேற்கொள்ள இருக்கிறார்கள். எனவே அருமை பாட்டாளி சொந்தங்களே, வணிக பெருமக்களே, பொதுமக்களே, அவருக்கு பின்னால் அணி திரண்டு திராவிட மாடலை வேரறுக்க இன்றைய தினம் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடைபயணத்திலே நீங்கள் பங்கேற்று சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதோ இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 100 நாள் நடைபயணத்தின் தொடர்ச்சியாக அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, இதோ உங்கள் மத்தியிலே வருகிறது நடைபயணம் மேற்கொண்டு வருகிறார். திராவிட மாடலை வேரறுக்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், அன்பிற்கினிய தலைவர், பசுமை நாயகன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லுவோம். இதோ உங்கள் மத்தியிலே வருகை தந்து கொண்டிருக்கிறார். ஓசூரிலே மக்கள் வெள்ளத்திலே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர், இளைஞருடைய எழுச்சி நாயகன் மருத்துவர் அன்புமணி.
ராமதாஸ் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். அருமை பரியோ.
எங்கள் குடும்ப தலைவர் மருத்துவர் சின்னையா, மருத்துவர் சின்னையா, வாழ்க வாழ்க வாழ்கவே! மருத்துவர் சின்னையா வாழ்கவே! இணைந்து கொண்டிருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். மாவட்ட செயலாளர் இதோ உங்கள் மத்தியிலே வருகை தந்திருக்கிறார். நம்ம தலைவர் அவர்களை உற்சாக வரவேற்று அழைக்கிறார்கள்.
உரிமையை மீட்க, உரிமையை காக்க எங்கள் கோரிக்கைகள் வந்திருக்கிறீங்க. ஓசூருக்கு உங்களுடைய கனவு 40 வருஷ கனவு இது. இந்த சின்னையா உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளும் என்னுடைய அன்பு அனைவரும் வருகிறோம். எனக்கு இந்த கூட்டத்தை பார்க்க ஒரே மகிழ்ச்சி. அதை விட சின்னையா ஓசூருக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்குது. 2026இல் சின்னையா நம்ம முதலமைச்சர் ஆக்கி இதான் லட்சியம். சின்னையா என்ன வேலை சொல்கிறாரோ அதை நம்ம செய்து முடிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். வணக்கம்.
மாவட்ட தலைவர் சீனிவாசன் அவர்கள் ஒரு வார்த்தை.
காலாகாலமாக நாங்கள் திமுகவிற்கு ஓட்டு போட்டு வருகின்றோம். ஆனால் சிறுபான்மை மக்களுக்கு திமுக அரசு வஞ்சிக்கிறது. பட்டலப்பள்ளி முஸ்லிம் காலனி 250 குடும்பங்கள் 60 ஆண்டுகளாக 3 தலைமுறையாக வாழ்ந்து வருகின்றோம்.
தன்னிகரில்லா தலைவர், இளம் போராளி, பசுமை நாயகர், இந்த நாட்டுல என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அத்தனைக்கும் தீர்வு சொல்கிற ஒரே தலைவர் நமது அன்பு தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எழுத்துரையாற்றுகிறார்கள்.
இது நடைபயணமா அல்லது மாநாடா? ஓசூர் நகரில்.